விக்ரம் அவர்கள் நடிப்புல மட்டும் அசத்துனது இல்லாம பாடல்களுமே பாடியிருக்கார். ரெண்டாயிரத்துல விக்ரமும் மீனா அவர்களும் சேர்ந்து காதலிசம் அப்படின்ற பேர்ல ஒரு பாப்பா ஆல்பம் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க.
சேர்ந்து காதலிசம் சொல்லி ஒரு ஆல்பம் பண்ணியிருந்தோம்.
ஜெமினி படத்துல வர்ற ஓப்போடு பாடலுமே இவர் பாடியிருக்கிறாரு.
ஒப்படை ஹே ஒப்படை ஒப்படை.
இது மட்டும் இல்லாம கந்தசாமி படத்திலையுமே நாலு பாடல்கள் பாடியிருக்கிறாரு.
ஹிட்லர் பேத்தியே, ஹிட்லர் பேத்தியே, எல்லாம் டூப்பு, பீஸா தான் டாப்பு.
இதே படத்துடைய தெலுங்கு வெர்ஷன்லையுமே இவர் பாடல் பாடியிருக்கிறாரு.
மாம்போ மாமியா.
இது எல்லாமே அவர் சம்பந்தப்பட்ட படங்கள்ல அவர் பாடின பாடல். இதை தவிரையுமே மே ஜி வி பிரகாஷ் அவர்களுடைய மதராசப்பட்டினம் படத்திலையுமே இவர் மேகம் என்ற பாடல் பாடியிருக்கிறாரு.
மேகமே உன் மழைய கொஞ்சம் தூவாதே.
அடுத்ததா தெய்வ திருமகள் படத்திலையுமே அந்த கேரக்டருக்குரிய வாய்ஸ்லையுமே ரெண்டு பாடல்கள் பாடியிருக்கிறாரு.
ராஜாவோட மந்திரிங்க நாலு பேரு கூஜாவா. பாப்பா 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 வருதே எனக்கு பாப்பா.
அடுத்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ரிலீஸ் ஆன இவருடைய படமான ராஜபாட்டை படத்துல லட்டு லட்டுன்ற பாடல் பாடியிருக்கிறாரு.
லட்டு லட்டு ரெண்டு லட்டு சேர்ந்து கிடைச்சாலே.